Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்கள் மத்தியிலே நிற்பதற்கு தேவன் அடிமைக்கு கொடுத்திருக்கிற நல்ல கிருபைகளுக்காக, வாய்ப்புக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்று நாம் சாபம் என்கிறதான தலைப்பிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளப் போகிறோம். சாபம் என்கிறதான வார்த்தையை கேட்டாலே நமக்கு பிடிக்காது. காரணம், அந்த சாபம் என்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு துன்பத்தையும் வேதனையையும் இழப்பையும் கொண்டு வந்திருக்கிறது என்பதை அதை அனுபவித்தவர்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் இந்த சாபத்தை குறித்து இந்த காலை நேரத்திலே நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். சாபம் என்கிறதான அந்த வார்த்தையை பிரசங்கம் பண்ணும்போது, இல்லைனா இதை நீங்க கேட்கும்போது, சாபத்தை குறித்து கற்றுக்கொள்வதற்காக அல்ல, சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வதற்காக தான் இதை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அப்போ சாபம் எப்படி வரும், சாபத்தின் விளைவுகள் என்ன, சாபத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே எதையெல்லாம் நாம் இழந்திருக்கிறோம், அதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கணும். இரண்டாவதாக, அந்த சாபத்திலிருந்து நாம் எப்படி விடுவிக்கப்படலாம், சாபத்திலிருந்து ஒரு விமோசனம் எப்படி வரும் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக பழைய ஏற்பாடிலிருந்து சாபத்தை குறித்து சுருக்கமாக ஒரு சில காரியங்களை கற்று, புதிய ஏற்பாடிலே சாபத்தை குறித்து நாம் கற்று, பின்பதாக ஆசீர்வாதத்தை எப்படி நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதையும் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது பழைய ஏற்பாடிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். பழைய ஏற்பாடிலே எழுதப்பட்டிருக்கிறதான அந்த வார்த்தைகள் யூதர்களுக்கு எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு அது எச்சரிப்பை கொண்டு வருகிறது. நாம் அதை கற்றுக்கொண்டு அதை அபியாசப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதனால பழைய ஏற்பாடிலே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகளை சுருக்கமாக தியானிக்க போகிறோம். புதிய ஏற்பாடில் இருக்கக்கூடியதான அந்த வார்த்தைகளை கொஞ்சம் அதிகமாக நாம் தியானிக்க போகிறோம். சாபம் என்கிறதான வார்த்தை வேதாகமத்திலே முதல் முறையாக ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் பார்க்கலாம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று சொல்லி ஆண்டவராகிய தெய்வம் சர்ப்பத்தை சபித்ததை, சாபம் கொடுத்ததை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. 15வது வசனத்திலும் சர்ப்பத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த சாபமானது இன்று வரைக்கும் சர்ப்பத்தை பின்தொடர்ந்து வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சர்ப்பம் ஏதேன் தோட்டத்தில் தேவனால் உருவாக்கப்பட்டிருக்கிறதான ஒரு விலங்கு, ஒரு பிராணி. தேவனாகிய கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்திலே படைத்து அவர்களுக்கு தேவையான சகலவிதமான விருட்சங்கள், பழம் கொடுக்கிற விருட்சங்கள், பயிர் வகைகள், அவர்களுக்கு தேவையான ஆறு, அவர்களுக்கு தேவையான ஆகாரங்கள், நாட்டு மிருக ஜீவன், காட்டு மிருக ஜீவன், இப்படி பறவைகள், பல படைப்புகளை தேவன் படைத்து ஆதாமின் கரங்களில் ஒப்பு கொடுத்தார். இது அனைத்தும் ஆதாமுக்காகவே செய்யப்பட்டது. அப்போது தேவனாகிய கர்த்தர் ஆதாமிடத்திலே சொன்னார், இந்த தோட்டத்தில் நிறைய கனி வகைகள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, அதில் புசிக்க கூடாது என்று முக்கியமான ஒரு கனி இருக்கிறது, அதை நீங்கள் புசிக்கவே கூடாது, அதை புசிக்கிற நாளிலே நீ சாவா என்று சொல்லி எச்சரிப்பை கொடுத்தார். அந்த எச்சரிப்பை இந்த ஆதாமும் ஏவாளும் மீறினார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அவர்கள் அதை மீறினது நிமித்தமாக, சர்ப்பத்துக்கு செவி கொடுத்தது நிமித்தமாக அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக மாறினார்கள், ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் வேதத்தை வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடியும். இந்த சர்ப்பம் ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்தது. ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்த சர்ப்பத்தை தேவனாகிய கர்த்தர் சபித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? சாபம் எப்படி வருகிறது? சாபமானது முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும்போது, தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அறிந்து அதை செய்யாமல் இருக்கும்போது, தேவன் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியங்களை செய்யும் போது அது சாபமாக மாறுகிறது. தேவன் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியத்தை செய்யும்படியாக இந்த உலகத்திலே யார் சொன்னாலும் நாம கேட்கக்கூடாது. அது எவ்வளவு பெரிய மனிதனா இருந்தாலும், ஒருவேளை தீர்க்கதரிசியா இருக்கலாம், பெரிய அற்புதங்களை செய்கிற ஊழியர்களா இருக்கலாம், ஒருவேளை நீங்க மதிக்கக்கூடிய நபரா இருக்கலாம், ஏன் நம்முடைய பெற்றோர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் தேவன் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியத்தை செய்யக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு அதை சொல்லுகிற நபர் ஒருவேளை நல்லவராக கூட இருக்கலாம், ஒருவேளை நல்லவராக இருக்கிறவர் சொல்வது எல்லாம் நல்லதாகவே இருக்கும் என்பதையும் நாம கணித்து விடக்கூடாது, இல்லைன்னா அதை அப்படியே நம்பி விடக்கூடாது. நல்லவர்கள் போலும் சில நேரங்களிலே பொய் சொல்லக்கூடும், இல்லைன்னா தவறாக அவர்கள் புரிந்து கொண்டு போதிக்க கூடும். அதனால யார் சொன்னாலும் வேத வசனத்தை மிஞ்சி, வேத வசனத்தை தாண்டி ஒரு காரியத்தை அவர்கள் சொல்வார்களே ஆனால் அது நாம் கேட்கக்கூடாது. ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் சொன்னார், இதை புசிக்கிற நாளிலே நீங்க சாகவே சாவீர்கள். பிசாசானவன் சொன்னான், இல்ல, இதை புசிக்கிற நாள்களிலே உங்க கண்கள் திறக்கப்படும், நீங்கள் ஆண்டவரை போல மாறி விடுவீர்கள் என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் சொன்னது இதை புசிக்க கூடாது, புசித்தால் சாவாய். பிசாசு சொன்னது புசிக்கலாம், புசித்தால் நீ சாவது கிடையாது, நீ பெரிய ஆளா மாறிடுவ, பெரிய ஆசீர்வாதம் உனக்கு வரும். அதாவது பிசாசு சொன்னது. அப்ப நல்லா புரிந்துக்காங்க, வேத வசனத்தின்படி சாபம் எப்படி நமக்கு வருகிறது, சாபத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது பின்னாடி நாம பார்க்க போறோம். அப்ப சாபம் உள்ள நுழைய காரணம் என்ன? முதல் முதலாக சாபமானது மனிதனுக்குள் வருவதற்கு காரணம் வசனத்தை கேட்டும் வார்த்தையை கேட்டும் கீழ்ப்படியாதது, துணிகரமாக தேவனுடைய வார்த்தையை மீறினது. துணிகரமாக தேவனுடைய வார்த்தைகளை நாம் மீறும் போது அது நமக்கு சாபமாக மாறும் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவன் நம்மை சபிக்கும்படியாக விரும்பல. ஏதேன் தோட்டத்திலே ஆதாமையும் ஏவாளையும் படைத்து வைத்த ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக தான் விரும்பினார், சபிக்கும்படியாக விரும்பல. ஆனால் பிசாசானவன் அவர்களை எப்படியாவது சாபத்திலே தள்ள வேண்டும் என்பதற்காக பொய்யான வாக்குறுதியை கொடுத்தான். அதாவது வேத புரட்டுதல், வேத வசனத்தை தவறாக போதிக்கிறான். ஆண்டவர் சொன்னதை செய்ய வேண்டாம், அது நிமித்தமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறான். பிரியமான தேவனுடைய ஜனமே, ஒருவேளை பிசாசானவன் இந்த நாட்களிலே சில பாவங்களை செய்வதற்காக நம்முடைய மனதிலே ஏவலாம். பரவாயில்ல, இதை நாம செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை, இது செய்கிறதுனால ஆண்டவர் ஒன்றும் கோபப்பட மாட்டாரு, இன்னைக்கு செய்யலாம், இல்லைன்னா இந்த ஒரு வாரம் செய்யலாம், இல்லைன்னா இந்த ஒரு மாசம் செய்யலாம், இந்த ஒரு வருடம் செய்யலாம்னு சொல்லி பிசாசானவன் நம்முடைய இருதயத்திலே ஏவுவான். பாவம் பாவம் தான், அது எப்போ உணர்த்தப்படுகிறதோ அப்போது நாம் அதை நிறுத்தி கொள்ள வேண்டும். பாவம் செய்ய பிசாசானவன் எப்படியெல்லாம் வருவாங்கிறதையும் நாம புரிந்துக்கிடணும். சில நேரங்களில நண்பர்கள் மூலமா வருவான், சில நேரங்களிலே சொந்த பந்தங்கள் மூலமா வருவான், சில நேரங்களிலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதான இன்பங்கள் இச்சைகள் மூலமாக உள்ள வருவான், சில நேரங்களிலே பார்த்தீங்க அப்படின்னா போதகர்கள் மூலமாய் உள்ள வருவான், சில நேரங்களிலே உங்களுடைய நண்பர்கள், அதாவது விசுவாசிகள் மூலமாக வருவான். சில நேரங்களிலே இந்த உலகத்திலே பிசாசானவன் உங்கள் மூலமாகவும், அதாவது எனக்கு விரோதமாகவும் என்னை பயன்படுத்துவான். ஏன் இருதயத்துல பிசாசு பேசுவான், சரி இதை செய்யலான்னு சொல்லுவான், இன்னைக்கு ஒரு நாள் செய்யலான்னு சொல்லுவான். இதை நாம செஞ்சா ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு தருவாரு அப்படின்னு சொல்லி பாவம் செய்ய தூண்டுவான். அப்ப நாம அந்த பாவம் செய்வோம். இன்னைக்கு நாம அந்த பாவத்தை செஞ்சுட்டு விடலாம்னு நினைச்சா விட முடியாது. இன்னைக்கு அது நமக்கு இன்பமா இருக்கும். மறுநாள் நாளை சொல்லும், ஓகே இன்னைக்கு ஒரு நாள் கூட இந்த பாவத்தை செஞ்சிடலாம்னு சொல்லும். அடுத்த நாள் சொல்லும், அடுத்த நாள் சொல்லும். இப்படி சொல்லி சொல்லி மொத்தமாக நாம் பாவத்துல மூழ்கி விடுவோம். சாபம் நம்மை பின்தொடரும், சாபம் நம்மை விட்டு விலகாது. அதனால நாம் வேத வசனத்தை விட்டு விலகி வேத வசனத்துக்கு செவி கொடுக்காமல் போயிடவே கூடாது. உலகத்திலே பிசாசானவன் வஞ்சிக்கிறவன், அதை நாம மறந்துடவே கூடாது. அவன் எப்படி வேணாலும் பேசுவான். நம்மை மயக்கும்படி, நம்மை இழுக்கும்படி, நமக்கு இந்த உலகத்தின் இன்பங்களையும் இச்சைகளையும் காண்பித்து உலகத்திலே இருக்கக்கூடியதான காரியங்களை சொல்லி அது கவர்ந்து இழுத்து அவன் வசமாக நம்மை கொண்டு வருவான். அந்த இடத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஒருவேளை கடவுளை தேடும் போது உங்களுக்கு பிரச்சனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், நெருக்கங்கள் வரலாம். வந்தாலும் கடவுளை விட்டு பின்வாங்கி போயிடவே கூடாது. ஒரு தவறான வழியில ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றதுக்கு பிசாசு ஏதாவது ஒரு வழியை கொண்டு வருவான். அந்த தவறான வழியில போய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே கூடாது. நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நேர்மையான வழியில் இருந்து இருக்கணும். அது நேர்மையானதாக இருக்கணும். அது நம்முடைய வியர்வை சிந்தினதாக இருக்கணும். நாம் பிரயாசப்பட்டதாக இருக்கணும். அதனால பிசாசானவன் பிரயாசப்படாதபடி இல்லைன்னா வஞ்சகமாக ஏதாவது ஒரு குறுக்கு வழியில ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்கு நம்முடைய இருதயத்தை ஏவினால் அந்த வழியை நாம போகக்கூடாது. காரணம், அது தேவனுக்கு விரோதமான பாவமாக மாறும். அந்த பாவம் நமக்கு சாபமாக மாறும். நல்லா கவனிங்க. இதை குறித்து நிறைய விளக்கணும்னு எனக்கு ஆசை தான், ஆனா சுருக்கமா சொல்றேன். இது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதான ஒரு வேத பகுதி. பிசாசானவன் ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்தான். எப்படி வஞ்சித்தான்? தேவனுடைய வார்த்தையை செய்ய வேண்டாம் என்று சொல்லி இன்னொரு வார்த்தையை உள்ள கொண்டு வந்து இதை செய்தால் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி வஞ்சித்ததை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, நாம் வஞ்சிக்கப்படாதபடி எச்சரிப்போடு கூட இருப்போம். வார்த்தைகளிலே சொல்லப்படாத எதையும் செய்யக்கூடாது. வார்த்தை செய்யக்கூடாதுன்னு எதெல்லாம் சொல்லியிருக்கோ அதையும் நாம செய்யக்கூடாது. வார்த்தை எதை செய்யணும்னு சொல்லியிருக்கோ அதை நாம் செய்யணும். அப்படி செய்யும் போது சாபம் நம்மை விட்டு ஓடும், பாவம் நம்மை விட்டு ஓடும், பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகும். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையினாலே ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.